நான் காரைக்கால் மாவட்டம் டிஆர்பட்டிலேருந்து வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா காரைக்காலில் பார்த்தீங்கன்னாக்கா பால்ராஜுங்கிற ஒரு RX100 வந்து வண்டியை ரெடி பண்ணி கொடுக்குறாரு. இந்த வண்டியெலாம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே அதாவது ஸ்டாப் பண்ணிட்டாங்க, 3 தலைமுறைக்கு முன்னாடி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இன்றைக்கி இந்த வண்டியை புதுமை மாறாமல் அப்படியே பழசு அப்படியே என்ன இருந்ததோ இப்போ வரைக்கும் அந்த வண்டி இருக்குது. இந்த RX100 வண்டி ஓட்டினவங்க திரும்பி வேறு எந்த வண்டி ஓட்டுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வராது. அதேமாதிரி அந்த வண்டியை வருஷம் வருஷம் அதாவது FC எடுத்து எங்கள் நல்ல முறையில் இந்த பால்ராஜ் இவர் தான் இந்த YAMAHA ரைடர்ஸோட இது. இவர் வந்து வண்டி எங்களுக்கு வருஷம் வருஷம் எங்களுக்கு ரெடி பண்ணி எப்படி எங்களை இந்த மோகம் எப்படி குறையாமல் எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த வண்டி எங்களுக்கு கஸ்டமர் பார்த்திங்கனாக்கா இங்கே காரைக்காலில் இவர் நல்லா செஞ்சு கொடுக்குறனால திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, வேதாரண்யம், நாகப்பட்டினம், திட்டச்சேரி, மயிலாடுதுறை, கும்பகோணம் இந்த எல்லா ஊர்லேருந்து வந்து இங்கே கஸ்டமர் வர்றாங்க. நல்ல முறையில் செஞ்சு கொடுத்துருக்காரு. இப்போ இந்த வருஷம் ஆயுத பூஜை நாங்கள் வெகு சிறப்பாக கொண்டாடணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு 5 வண்டிக்கு மேலே வந்தது. இன்னும் அடுத்த வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் சில பேர் வெளியூரில் இருக்கிறாங்க, அவங்களால வர முடியல சூழ்நிலை. இதோட பெருசாக அடுத்த வருஷம் இன்னும் பிரம்மாண்டமாக நாங்கள் செய்வோம். Okay okay.
Yamaha RX100 2 stroke வண்டி கவர்மெண்ட்டே பேன் பண்ணாலும் இன்றைய இளைஞர்களுக்கு ஏற்ற மாதிரி பால்ராஜ் மிக தரமான முறையில் அவங்களோட டேஸ்ட்டுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறாரு. அதனால் இந்த வண்டியை ஓட்டினவங்க வேறு வண்டிக்கு போக மாட்டாங்க. இந்த வண்டியை விடவும் மனசு கிடையாது. கவர்மெண்ட்டே பேன் பண்ணாலும் இன்னும் இதோட இன்ட்ரெஸ்ட் இன்னும் கூடிக்கிட்டே தான் போகுதே தவிர நாளுக்கு நாள் இதோட இன்ட்ரெஸ்ட் குறையில. இந்த வண்டியை ஓட்டிட்டா இதுக்கப்புறம் வர இளைஞர்கள் அனைவருமே இதை தான் விரும்புகிறாங்க. Yamaha RX100 என்றைக்குமே அழியாது. ஒரு ஒரு ஆயுத பூஜைக்கும் வண்டி இன்னமும் பெருகிட்டு தான் இருக்க தவிர வண்டி குறையில.